Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 25ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலே ராகு பகவான் இருக்காருங்க. இரண்டாம் இடத்துல குருவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய கனவு வந்து நிஜமாகக்கூடிய ஒரு கனவு நிஜமாகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. குறிப்பாக அசையா சொத்துக்களை நீங்கள் இப்பொழுது நினைத்தால் வாங்கிக் கொள்ள முடியுங்க. அதற்கான நல்ல தருணங்கள் இப்பொழுது இருக்குதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு மூலமாக அதிகமான சந்தோஷம் ஆனந்தம் நீங்கள் பெற முடியுங்க. இப்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது மூலமாகவும் அதிக நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அது குடும்பத்திலும் சரி, உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியிலும் சரி, நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் புதுசாக சில சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமாக தான் இருப்பீங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்கள் வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டால் போதுமானது நண்பர்களே. இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட உங்களுக்கு சிறப்பாக கைகூடி வரும். எந்த காரியமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளாக அமைதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள் நிறையவே இருக்குங்க. பிசினஸ் பீப்புள் குறிப்பாக நல்ல தனலாபம் உண்டு. உங்களுடைய தன லாபம் அதிகரிக்கிறதன் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கிறது தவிர இன்றைய தினம் புதிய புதிய ஆலோசனைகள் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பாக உங்களது பிசினஸை வந்து வேற லெவலில் நீங்க மேலே கொண்டு போக முடியுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கன்சல்டிங் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு தெரிந்த அனைத்து விதமான நபர்களிடம் ஆலோசனை செய்யுங்கள். இன்றைய தினம் முக்கியமாக உங்கள் கூட்டாளிகளுடன் ஆலோசனை செய்வது நீங்கள் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். வாடிக்கையாளர்களிடம் ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த வகையிலும் உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் நிம்மதி பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. அதனால அப்பப்போ நீங்க டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பாக கைவிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
அதை நீங்கள் ஏன் சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்க நினைச்சா உடனடியாக உங்க வீட்டில் வந்து மங்கள ஓசை கேட்க முடியும். அதுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க, அனுசரித்து போகிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், சக ஊழியர்களாக இருக்கலாம், அல்லது கீழே பணிபுரியக்கூடிய பணியாட்களாக இருக்கலாம். எல்லாத்திட்டையும் அனுசரித்து போகிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. தொழிலில் உங்களது பணியாளர்களை வந்து மாற்றம் செய்வது பற்றிய சிந்தனைகள்லாம் நிறையவே இருக்குங்க. தொலைதூரத்திலிருந்து, அதாவது வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வேற லெவலில் குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்களிலிருந்து முற்றிலும் விடுதலை பெறக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. புதிதாக வருமான வாய்ப்புகள் நிறைய வருங்க. உங்களுக்கு சில பேர் தெரிஞ்ச நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக் கொள்வதற்கு இன்றைய தினம் உகந்த ஒரு நாளுங்க. அதனால குடும்பத்திலையும் மட்டுமில்ல உங்க இல்வாழ்க்கையிலும் அமைதி மற்றும் மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல ஒரு வளமான நாளாக இன்னைக்கு நீங்க மாத்திக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்க அனுசரித்து போங்க. இன்றைய தினம் நல்லா அன்பு செலுத்துங்க. அதிகமான ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு அன்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க நல்ல நேரங்களை வந்து மற்றவங்க கூட நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கணுங்க. உங்களுடைய நல்ல தருணங்கள், மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கும் போது அது இரட்டிப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஐடியாக்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நட்பை வந்து நீங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்கு உகந்த ஒரு நேரமாக இது அமைகிறது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்று காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டீங்கன்னா உங்க காதலர் கூட வேற லெவலில் நீங்கள் ரொமான்டிக் உணர்வுகளை பெற முடியும். இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் காதல் வாழ்க்கையில் அனுபவிக்க முடியுங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் சூப்பராக நல்ல ஒரு பிளான் பண்ணி மாலை நேரத்தை நீங்கள் வந்து சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க காதலர் கூட சேர்ந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த தினம் வேற லெவலில் உற்சாகம் பெறுவீங்க. உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் தவிர உங்களுக்கு காதல் வாழ்க்கையில அவ்வளவு சிறப்பான மகிழ்ச்சிகள் கிடைக்காது. ஸோ உட்காந்து பேசுங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் காதல் வாழ்க்கையில இந்த தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இப்பொழுது நிறைய ஐடியாக்கள் மனதில் உதயமாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றும் நீங்கள் செலெக்ஷன் செய்யக்கூடிய தேர்வுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தை கொடுப்பதாக அமையும். ஸோ டிசிஷன் மேக்கிங்ல நீங்க உங்களுடைய ஐடியாக்களை யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய தேர்வு தான் நீங்க செலக்ட் பண்ணிக்கணும். நீங்க மற்றவங்க சொல்லி நீங்க எந்த எதுவுமே செலக்ட் பண்ணாதீங்க. எந்த விஷயங்கள் ஆப்ஷனலாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய தேர்வுகள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறதுனால நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தினம் வேற லெவலில் உங்க சந்தோஷம் அதிகரிக்குங்க. திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கையில நீங்க அதிகமான சந்தோஷத்தை பெறுவதற்காக இன்றைய தினம் சின்ன முயற்சிகள் செய்தால் அது பெரிய அளவில் உங்களுக்கு லாபத்தை கொண்டு வந்து தரும். அற்புதமான ஒரு நாளாக திருமண வாழ்க்கை அழகான ஒரு நாளாக மாற்றுவதற்கு நீங்கள் சின்ன முயற்சி எடுத்தாலே போதுமானது. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ருசியாக சமைத்து சாப்பிட்டு வீட்டிலேயே வந்து அற்புதமாக நல்ல ஒரு நிம்மதியை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுங்க. பிடித்தமான உணவுகளை உண்டு மகிழக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க புதிய ஐடியாக்கள் நிறைய வச்சிருப்பீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைது, நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 5 ஐந்தாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம மீனராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளுங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு ஆனந்தம் பெறக்கூடிய வகையில் சந்தோஷமான ஒரு நல்ல சூழ்நிலை, நல்ல ஆதரவு மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. குறிப்பாக குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அதனால் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. புதிய சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ சந்தோஷமான ஒரு நாள், சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள், அனுசரித்து போங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உடலில் இருக்கக்கூடிய சோர்வுகளை வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் மூலமாக நீங்கள் வந்து இன்னைக்கு பெற முடியும் என்றாலும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. மங்கள யோகம் இப்பொழுது உங்களுக்கு கூடி வந்திருக்கிறனால சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க. கொஞ்சம் டயர்டு இருந்தாலும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக அலைச்சல்கள் இருந்தாலும் மகிழ்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் கைகூடும், அதை ட்ரை பண்ணிக்கோங்க. சோர்வுகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல நீங்கள் புதிய ஆலோசனைகள் நிறைய இன்னைக்கு பெற முடியுங்க. உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய ஆலோசனைகளை நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக பெற முடியும். அதன் மூலமாக புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சுருக்கமாக சொல்லலாங்க. வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய நிறைந்த ஒரு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல ஒரு ஆலோசனைகள் கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.